ஒரு டிஎன்பிஎஸ்சி ஒரிஜினல் கொஸ்டின். முப்பத்தி ரெண்டு, முப்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு, அறுபது மற்றும் எண்பது ஆகிய எண்களால் மீதியின்றி வகுப்படும் மிகச்சிறிய எண். இதில் மீச்சிம கண்டுபிடிக்கணுமா மீப்போ கண்டுபிடிக்கணுமான்னு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். சிம்பிளாக ஒன்றே ஒன்று, கொஸ்டினில் சின்ன சின்ன நம்பராக இருக்குது, ஆப்ஷனில் பெரிய நம்பராக இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது மீச்சி ம ம மடங்கு. பெரிய நம்பராக ஆப்ஷனில் இருக்குன்னா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது மடங்குங்க. அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஐந்து எண்களை எழுதிட்டோம். இந்த ஐந்து எண்களுக்கும் மீச்சிமை கண்டுபிடிக்க போகிறோம். ரெண்டு அப்படின்னு போட்டோம்னா பதினாறு, பதினாறு ரெண்டு முப்பத்தி ரெண்டு, பதினெட்டு ரெண்டு முப்பத்தி ஆறு, நாற்பத்தி அஞ்சு அப்படியே இறக்கிக்கிறோம். முப்பது ரெண்டு அறுபது, நாற்பது ரெண்டு எண்பது. அடுத்ததாக ரெண்டு போடுறோம். எண்ணி ரெண்டு பதினாறு, ஒம்பத்தி ரெண்டு பதினெட்டு, நாற்பத்தி அஞ்சு, பதினஞ்சு ரெண்டு முப்பது, இருபது ரெண்டு நாற்பது. அடுத்து ரெண்டு போடுறோம். நாலு ரெண்டு எட்டு, ஒன்பது, நாற்பத்தி அஞ்சு, பதினஞ்சு, பைத்து ரெண்டு இருபது. அடுத்து ரெண்டு போடுறோம். இரண்டு நாலு மூணு, சாரி இதில் ஒம்பது தான் அப்படியே வரும், ஏன்னா ரெண்டால் வகுப்படாது. நாற்பத்தி அஞ்சு, பதினஞ்சு, ஐ ரெண்டு பத்து. இப்போ அதுக்கடுத்து அஞ்சு போடுறோம். ரெண்டு அப்படியே இறக்கிக்கிறோம், ஒம்பது அப்படியே இறக்கிக்கிறோம். நாற்பத்தி அஞ்சு, ஒம்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு, மூவஞ்சு பதினஞ்சு, அஞ்சு, சாரி இதில் ஒன்று. இப்போது மூணால் போடுறோம். ரெண்டு மூ இரண்டு மும்மூணு ஒம்பது, மும்மூணு ஒம்பது, ஒரு மூணு மூணு ஒன்று. இப்போ மூணு போட்டோம்னா ரெண்டு அப்படியே கீழே இறங்கிடும். ஒன்று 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 ஒன்று. இப்போ பெருக்குனா மும்மூணு ஒம்பது, ஒம்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு, நாற்பத்தஞ்சு ரெண்டு தொண்ணூறு, தொண்ணூறு ரெண்டு நூற்றி எண்பது, நூற்றி எண்பது ரெண்டு முந்நூற்றி அறுபது, முந்நூற்றி அறுபது ரெண்டு எழுநூற்றி இருபது. ஆன்சர் எழுநூற்றி இருபது. எழுநூற்றி இருபது ஸ்ட்ரைட்டாக ஆன்சரில் இல்லை. அப்போ எழுநூற்றி இருபதினுடைய மடங்கு, அப்போ எழுநூற்றி இருபது ரெண்டால் பெருக்குனா ஆயிரத்தி நானூற்றி நாற்பது வருங்க. அப்போ அதுதான் ஆன்சர். இந்த மாதிரி பெ சின்ன எண்கள் ஆப்ஷனில் இருக்குது, கீழே ஆன்சர் பெரிய எண்களாக இருக்குன்னா நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது மீச்சிமே. Thank you.